வணக்கம் நண்பர்களே. புத்திர பாக்கியம் தரும் அரச மரம், இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அரச மரத்தை வழிபடும் வழக்கம் இந்துக்களிடையே பன்னெண்டு காலமாக இருந்து வருகிறது. சிந்து சமவெளி நாகரிக காலத்திலே அரச மர வழிபாடு இருந்ததாக கருதப்படுகிறது. அரச மரத்தின் கீழ் அமர்ந்துதான் புத்தர் ஞானமடைந்ததாக கூறப்படுகிறது. எனவே அரச மரத்தை போதி மரம் எனவும் குறிப்பிடுவார். இந்துக்களும் பௌத்த மதத்தினரும் அரச மரத்தை புனிதமாகவே கருதி வருகின்றனர். மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் கண்ணன் குறிப்பிடுகிறார். அரச மரத்தடியில் விஷ்ணு பகவான் பிறந்ததாகவும் அசுரர்களிடம் தேவர்கள் தோற்று போன நேரத்தில் விஷ்ணு பகவான் அரச மரத்திற்கு ஒளிந்திருந்ததாகவும் கிருஷ்ணர் அரச மரத்தடியில் இறந்ததாகவும் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச மரத்தை வெட்டுவது பிரம்மஹத்தி தோஷத்திற்கு சமமானது என ஸ்கந்த புராணம் குறிப்பிடுகிறது. ஹோமங்களில் அரச மர குச்சிகளை சமித்தாக பயன்படுத்துவர். ஹோமாதி காரியங்கள் தவிர வேறு எந்த காரணத்திற்கும் அரச மரத்தை வெட்டக்கூடாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அரச மரத்தை குழந்தையாக பாவிக்க வேண்டும் என ஸ்கந்த புராணம் கூறுகிறது. ஜோதிடத்தில் குரு கிரகத்தை புத்திரகாரகன் என குறிப்பிடுவர். பூசம் நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் குருவாகும். பூசம் நட்சத்திரத்திற்கு உரிய மரம் விருட்சம் அரச மரமாகும். அதாவது அரச மரத்தில் குரு கிரகத்தின் ஆற்றல் அதிகபட்சமாக உள்ளது. எனவே அரச மரத்தை பெண்கள் சுற்றி வந்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது உண்மையே. அரச மரத்தை சுற்றுவதால் பெண்களின் கருப்பை சம்பந்தமான கோளாறுகள் நீங்குவதாக கூறப்படுகிறது. நாம் சுவாசிக்கும் காற்றுக்கு பிராணவாயு என்ற பெயர். பிராணவாயுவை அதிகபட்சமாக வெளியிடும் மரம் அரச மரமே. பிராணவாயு இல்லாமல் யாரும் உயிரோடு இருக்க முடியாது. நாடி ஜோதிடத்தில் குரு கிரகத்தை ஜீவகாரகன் என்று குறிப்பிடுவார்கள். ஜீவன் என்றால் உயிர் என்று பொருள். அரச மரத்தை சுற்றும் பொழுது பிராணவாயு அதிக அளவில் கிடைப்பதால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆயுள் அதிகரிக்கும். ஜோதிடத்தில் குரு கிரகத்தை புண்ணியக்காரகன் என்று சொல்வார்கள். குரு உச்சமடையும் அரச மரத்தை நட்டு வளர்த்து வந்தால் பல தலைமுறைகளுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும். அரச மரத்தை வெட்டுபவன் தான் செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் இழப்பான். அவன் சந்ததிகள் அழிந்து போகும். சூரிய சக்தியை அதிக அளவில் சேமித்து வைக்கும் மரம் அரச மரமாகும். சூரியனின் ஆற்றலும் குரு கிரகத்தின் ஆற்றலும் ஒன்றிணைவதால் தான் உலகத்தில் உயிரினங்கள் தோன்றுவதாக சயின்டிஸ்ட் வந்து சொல்றாங்க. குரு சூரிய சேர்க்கை சிரஞ்சீவி யோகம் என நாடி ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன.
சிவராஜ யோகம்னு சொல்கிறாங்க. குரு ஆற்றலும் சூரிய ஆற்றலும் ஒருங்கே நிரம்பி வழியும் மரம் அரச மரம். எனவே அது ஒரு ஜீவ விருட்சமாகும். அந்த ஜீவ விருட்சத்தை சுற்றுவதால் உடலில் ஜீவ ஆற்றல் அதிகரிக்கும். உடலில் ஜீவ ஆற்றல் அதிகமாக இருந்தால் மனம் தெளிவடையும். எண்ணியவையெல்லாம் எளிதில் நிறைவேறும். அரச மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் எளிதில் கைகூடும். பார்த்தீங்களா, நம்ம சிம்பிளாக அரச மரம் அப்படின்னு சொல்கிறோம். அரச மரத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது. அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏர்லி மார்னிங்கில் குளிச்சுட்டு அந்த ஈர துணியோட அரச மரத்தை சுற்றி வர்றப்ப அந்த ஓசோன் படலம் இருக்கும். அதை நம்ம ப்ரீத்திங் பண்ணுறப்ப உடம்புல வந்து ரசாயன மாற்றமாகி நமக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு வந்து சயின்ஸ் வந்து சொல்லுது. அரச மரமும் குருவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அரச மரத்தை வெட்டினா பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஈடாகும். அரச மரத்தை வெட்டினோம்னா பாவம் செய்யும், செய்த புண்ணியம் எல்லாமே போயிடும். ஸோ இவ்வளோ முக்கியமான ஒரு அரச மரம். இந்த பார்க்கக்கூடிய எல்லாருமே வாய்ப்புகள் இருந்தால் தினந்தோறும் அரச மரத்தில் ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அமைதியாக உட்காருங்க. அரச மரத்தில் நின்று தியானம் பண்ணால் செய்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவைன்னாலும் என்னை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.